மரியாதைக்குரிய கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கும்
சூப்பர்.
கடைக்கோடி தொண்டன் என்ற வகையில் இந்த இயக்கத்தின் கழக பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பதற்கு தன்னுடைய ஆற்றலால் அனைவரையும் ஒருங்கிணைத்து காத்து வருவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் போற்றுவதற்குரிய சின்னம்மா என்பதை நான் இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
எங்க அம்மாவின் மறைவால் விலாசத்தை துளைத்து விட்டு விக்கித்து நின்ற எங்களுக்கு விசுவாசத்தின் அடையாளமாக அம்மா நமக்கு விட்டு சென்றிருக்கும் அருட்குணைதான் எங்கள் சின்னம்மா. வங்கத்தில் உறங்குகின்ற எங்கள் தாய்க்கு வரமாக கிடைத்தவர், வளகரமாய் உழைத்தவர், தோழியாய் சகோதரியாய் செவிலி தாயாயென
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு.
எங்கள் தாயை காத்த தாயே, காவிய தாயின் கனவுகளை லட்சியமாய் கொண்டவரே, கடல் அளவான கழகத்தை ஆட்சிசனாக சுவாசிப்பவரே.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சீர் இளமை இயக்கத்தை பெருவகை வெற்றிகளால் 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட கூட்டத்தினை வழிநடத்த காத்திருக்கும் எங்கள் அம்மாவின் உருவில் காணும் எங்கள் வீரமங்கை சின்னம்மா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சமர்ப்பிக்கின்றேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்காக 33 ஆண்டுகளாக உடனிருந்து தன் வாழ்க்கையை தியாகம் செய்து அம்மா அவர்களுக்காக வாழ்ந்த கழகத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களையும் வணங்கி,
என்ன பொழப்பு இது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
தமிழினத்தை காத்து நின்ற தமிழர் குலசாமி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அழியா புகழை இவ்வையகம் உள்ளவரை நாளும் வளர்ந்து ஓங்கிட மாண்புமிகு புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவருடைய வழியிலே என்றைக்கும் அயராது தொடர்ந்து பாடுபடுவோம் என உறுதியேற்று,
பெருமையா இருக்கா.
தாய் தந்த வரமாக இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற, இந்த நாட்டுக்கு கிடைத்திருக்கிற அரசியல் பொக்கிஷம், நட்பின் இலக்கணம், அமைதியின் உருவம், ஆற்றலின் பிறப்பிடம், கருணையின் வடிவம், தியாகத்தாய் பெருமதிப்புக்குரிய கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களை வணங்கி,
அம்மாவின் நிழலால் அவர் நம் வழி நடந்து எங்களுக்கு வழிகாட்டும் பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்களையும் வணங்குகிறேன்.
நம்பிக்கை என்ற ஒற்றை சொல்லின் ஒட்டுமொத்த அடையாளம் எங்களது சின்னம்மா அவர்களையும்.